இருநூறு ரூபா. வேணுமா? இருநூறு, இருநூத்தி பத்து, இருபது, வேணுமாயா? வீணக்கம் வீணக்க நண்டை கிழங்கும் நண்டு உலகம். ஏ நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, இருநூறு ரூபாய் கேள்வி கேட்காடு. இருநூறு பத்து, இருநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது, இருநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, முந்நூறு, பத்து, இருபது, நாற்பது, முன்னூத்தி நாற்பது.
முந்நூற்றி நாற்பது.
இந்த பார்த்துருக்கவங்களுக்கு தெரியுங்க.
அவ்வளவுதான் உங்களுக்கு.
இந்த அப்பையோட இருக்காங்களா?
ஏ உங்களுக்கா? ஏ வீணக்கா ராலு ஏ கிலோ அறநூறு ராணி மெட்ராஸ் அறநூறு ரூபா. ஏ ராளை கிலோ அறநூறு, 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 அறநூறு.
ஹலோ, வரல வரல, ஒண்ணுமே வரல.
அது வேற ஒரு ஆளுக்கு. இது ரெண்டு தான் ஒண்ணு. அறநூறு ரூபாய் கேள்வி கேட்கட்டு. அறநூறு, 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 அறநூறு. ஏ ஐநூறு, ஐநூறு முருகேசன் ஐநூறு, ஐநூத்தி பத்து, இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது ரூபா, ஐநூத்தி ஐம்பது. லேசா கால் எடுத்துங்க.
हेलो।
ஐநூத்தி அறுபது. ஐயோ அங்க கிடக்குது, கிடக்கட்டும். அதில் எடுத்து கொடுங்க. ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி அறுபது, ஐநூ நான் ராணுவத்துக்கு இங்க கொடுங்க. மீன் எடுத்து. ஐநூத்தி அறுபது, ஐநூத்தி எழுபது, எண்பது, அறுநூறு, நாற்பது, ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு. ஏ நண்டைகள், நண்டைகள் இருநூறு, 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 நண்டை நூறு ரூபா. ஏ நண்டை கிலோ நூறு, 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 நண்டு நூறு, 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 நூறு. யாரு காட்டுமா? நூறு ரூபா. ஏ நண்டை கிலோ நூறு, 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 நூறு.
எழுபது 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 அனிகா பாலமீனு பாறை எழுபது.
நண்டு நூறு அடிக்குவா. ஏ ராளை கிலோ, ராளைக்கா குயினாக்கா அறநூறுக்கா குயினாக்கா அறநூறு, அறுநூறு.
ஓகே சார்.
ஏ கிலோ அறநூறுக்கா குயினாக்கா ராளை அறநூறு, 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 அறநூறு. யாருக்கா கேள்விக்கு அறநூறு ரூபா.
ஐநூறு குரு.
அறநூறு, அறநூறு, அறநூறு. இது உங்களுக்கு அது ஐயா அறநூறு ரூபா யாருக்காடு வேணுமோ? அறநூறு, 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 அறுநூத்தி பத்து, இருபது, முப்பதுக்கா எனக்கு அறுநூத்தி முப்பது, நாற்பது, அறுநூத்தி நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, எழுநூறு, ஏழு நூறு, எழுநூறு, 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 எழுநூறு ரூபாக்கா எழுநூறு.
सुने जाता नहीं। ओसी मांग गाल बोलो।
என்ன ஒண்ணும் வரல, வந்தோன்னு அடிக்க ஏலம் கூட்டிட்டு இருக்க.
ஏ அடுத்த நாளைக்குல நானூறு. யார் பொன்னரேவா? யாருக்கு?
हेलो।
ஐயா வீணாக்க நாளைக்குல நானூறு, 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 நானூறு ரூபா கேட்கும்.
सुना जाता नहीं कुछ बात कर।
ஏ ராளு நானூறு ரூபாய்க்கு நானூறு கேட்க வீணாக்க நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி பத்து, நானூத்தி இருபது ரூபா கேட்க நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது, நானூத்தி இருபது. யாருக்காடு இருக்கா கேட்க நானூத்தி இருபது, நானூத்தி முப்பது, நானூத்தி முப்பது, நாற்பது, ஐம்பது, நானூத்தி ஐம்பது, நானூத்தி ஐம்பது, அறுபது, நானூத்தி அறுபது, நானூத்தி ஏ ரெண்டை கிலோ ரெண்டை கிலோ நூறு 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 நூறு. ஐயோ நண்டு யாரு கேட்டுமா? நூறு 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 ரூபா தாங்க. நூறு ஏ கிலோ நூறு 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 நண்டு வேணுமா? நூறு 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 நூறு
என்ன பண்ணல.
நூத்தி பத்து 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 நூத்தி எடுத்து
ஊடக நகரே கேளுங்க. நூறு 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 நூத்தி பத்து நூத்தி பத்து நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி இருபது நூத்தி முப்பது நூத்தி நாற்பது நூத்தி ஐம்பது
ஏ நண்டு காசு தானே. ஏ ராளை கிலோ ராளை கிலோ ராளை கிலோ ராளை கிலோ ராளை கிலோ உனக்கு நானூறு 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 நானூறு. ஏ ராளை கிலோ உனக்கு நானூறு. ஐயா முன்னூறு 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 முன்னூத்தி எக்கா குயினக்கா முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி
அறுபது.
நூத்தி அறுபது நூத்தி எழுபது.
முன்னூத்தி முன்னூத்தி முப்பது நாற்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது முன்னூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு நானூறு.
அட்டைதாங்க.
ராணிக்கா நானூறு. மெட்ராஸ் ராணிக்கா நானூறு. அட்டை எங்க அட்டை
இருளமா இருக்கா?
ரெண்டு கிலோ ரெண்டு கிலோ அறுபது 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 நண்டு யாருக்காளுக்கு அறுபது ஒரு கிலோ அறுபது கிலோ அறுபது கிலோ அறுபது கிலோ அறுபது கிலோ அறுபது ஒரு இரநூறு வேற மீனே கிடையாது.
இம்மா நண்டு ராளக்காக நண்டு ராளு நூத்தி ஐம்பது நூறு நூறு நண்டு நூறு நண்டு நூறு நண்டு நூறு நண்டு நூறு நண்டு நூறு நண்டு நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நூறு ரூபாய் நண்டு நூறு ரூபாய் நண்டு நூறு ரூபாய் நண்டு நூறு ரூபாய் நூறு ரூபாய் ராணியக்கா.
ஆனந்த அள்ளி கொடுங்க. அள்ளி கொடுங்க. அறுபது அறுபது அறு எழுபது எழுபது அள்ளி எழுபது அள்ளி கொடுங்க. அந்த அம்மா அள்ளி கொடுங்க. இரநூறு அள்ளி கொடுங்க. ராணிக்கா தாங்க. எழுபது போட்டு
ராணியக்கா அட்டைதாங்க.
உனக்கு எது யார் ரெண்டு? ராளைக்கிழ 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 குயினக்கு அறுநூறு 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 குயினக்கு அறுநூறு ரூபாக்கா. இங்க குயினக்கு ராள அறுநூறு நானூறு நானூறு நானூத்தி பத்து இருபது இருபது முப்பது முப்பது நாற்பது ஐம்பது எவ்வளவு?
நாளை ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது
இங்க ஐநூத்தி ஐம்பது ரூபா. ஐநூத்தி அதுக்கு ஐநூத்தி அறுபது அதுக்கு ஐநூத்தி அறுபது எழுபது அறுநூறு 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 அக்கா அறுநூத்தி பத்து இருபது குயினக்கு அறுநூத்தி இருபது முப்பது அறுநூத்தி
இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது
ஆ நீதானா?
முப்பது வேணுமா? ஐம்பது அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு எழுநூறு.
இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி ரெண்டு உங்களுக்கு தாம்மா. நூ இருநூத்தி நாற்பது ரூபாய் இருநூத்தி நாற்பது ரூபாய்
என்ன இந்த பக்கம்
மாதிரி எதை கூடிய
கூட கேள்விங்க. இருநூறு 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 பாருண்ணே இருநூறுண்ணே பத்துக்கா இருபது முப்பது ஏமா இருநூத்தி நாற்பது ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது எழுபது ஏமா இருநூத்தி எழுபது.
இதா இருக்கு. நீங்க உங்க மீனை மொதல் போடுறதா போட்டுங்க. கருப்பண்ணி போடுதாங்க அவங்க மீனை முதல்ல போட்டு உங்க கடைசியில போடுறாங்க.
வேற ஆள் கேள்வி
ஏ ராளை கிளை ராளை கிழக்கா எண்ணூறு ரூபாக்கா.
மஞ்ச காமலண்ணே அப்படித்தான் தெரியும். அவன் எப்போ மஞ்ச காமலக்காரங்க.
ஐயோ நீ சும்மா இருக்கீங்க. சண்டையில்
நானே சொல்லுவேன் குழந்தை பிடிச்ச பையன்.
ஏ ராளை கிளை ராளை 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 ரா இது யார் ராளு?
அது இந்த அவன் போட்டான். இந்தா
கன்சாமா அண்ணா எண்ணூறு ரூபாண்ணே.
கேள்வி. ஏமா கார்ல எவ்வளவு போட்டு கார்ல
ஏ ராளை கிளை எண்ணூறு எண்ணூறு சவால்ண்ணா வரேண்ணே. ஏ கிழக்கா குயினக்கா எண்ணூக்கா குயினக்கா எண்ணூறு எக்கா எண்ணூறு எக்கா குயினக்கா எண்ணூறு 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 எக்கா ராளை அள்ளிக்கு மாசி அள்ளி விடுவானே. ஏ கிளை எண்ணூறு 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 எக்கா குயினக்கா எண்ணூத்தி பத்து
எவ்வளவு? ஐம்பது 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 பாறை ஐம்பது அறுபது
எண்ணூத்தி இருபது அக்கா பொருள் எக்கா எண்ணூத்தி இருபது எக்கா எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி இருபது எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி முப்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது அறுபது எண்ணூத்தி ஐம்பது ரூபா. குமாரு குமார் ஆள் எண்ணூத்தி ஐம்பது ரூபா. எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது எண்ணூத்தி ஐம்பது அறுபது எழுபது இங்க எண்பது தொண்ணூறு தொள்ளாயிரம்.
போடுங்கண்ணா.
குமாரு
எழுதிட்டம்மா.
பிரியா அந்த அது.
இக்கா எண்பது இருக்கு என்னக்கா?
ஆ பிரியா
ஏ ராளைக்கல ராளைக்கா வீணக்கா ஐநூக்கா வீணக்கா ஐநூக்கா வீணக்கா ஐநூறு ரூபாக்கா.
ஏம்மா அறுபது ரூபா அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே.
பல்ல முன்னூத்தம்பது.
கிலோ முன்னூத்தம்பது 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 அறுபது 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 எழுபது எண்பது தொண்ணூறுக்கா முன்னூத்தி தொண்ணூறு நானூறு நானூறுக்கா நானூறு வீணக்கா நானூறு நானூத்தம்பது நானூத்தம்பது நானூக்கா நானூத்தி ஐம்பது அக்கா நானூத்தி ஐம்பது நாலு நானூத்தி ஐம்பது நானூத்தி நானூத்தி ஐம்பது ரூபா.
ஏம்மா இருபது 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 பிரியாக்கா பிரியாக்கா எதுனா எதுனா எதமா எதை சொல்லுவீங்க கிடக்கட்டும். எதுனா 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 சொல்லுங்க பாப்போம்.
நானூத்தி ஐம்பது
கொஞ்சம் அழுங்கம்மா பாப்போம். முடிஞ்சுக்கிட்டேன்னு எப்படி போடுறது?
அறுபது
கேத்துக்கு மச்சான்.
நானூத்தி ஐம்பது குமார் ஐம்பது
நானூத்தி
நான் இப்ப அறுபது வைங்க.
அறுபது நானூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு ஐநூறு பத்து இருபது முப்பது ஐநூத்தி முப்பது ஐநூத்தி முப்பது.
ஆ வரல வரல. ஏ பொடி மீனை காணும். கொஞ்சம் நின்றுக்கோங்க, சுட்டியை போட்டுத்தாங்க.
முத முத கேட்டுச்சு அந்த ரேட் எடுக்கணும்.
பிரியாக்கா பிரியாக்கா அதை அள்ளிருங்கக்கா உங்க கையால.
பிரியா அந்த நன்றி கூறிடுங்க.
நண்டைகள் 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 பெரிய நண்டைகள் நூறு நண்டு நூறு நண்டு நூறு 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 ரெண்டே புள்ளி நூறு நூறு. ஐயா யாருக்காடு கேள்வி நண்டு வெறும் நூறு ரூபா. நூறு நூ உங்களுக்கு தான் நூறு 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 நூறு
வரல நூறாய குறி விடுதலா?
நூத்தி நூத்தி பத்து நூத்தி இருபது முப்பது நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது.
நகர நூறு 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 நூறு.
ஏ ராளைக்கிழ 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 நாக்கா உயினக்கா நானூறு ரூபாக்கா. ஏ ராளைக்கிழ நானூறு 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 இருக்கா உயினக்கா நானூறு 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 நானூறுக்கா நானூறு. உங்களுக்கு ரெண்டு புள்ளி போட்டுருக்கேன் ஐயா. முன்னூறு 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 முன்னூத்தி பத்து இருபது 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 முப்பது நாற்பது ஐம்பது முன்னூத்தி ஐம்பது ரூபா.
கேளுங்க எவ்வளவு கொண்டு கேளுங்க.
ஏ ராணிக்கானோ முன்னூத்தி ஐம்பது. இது முன்னூத்தி ஐம்பது. ஐயா முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது செட் ஆகாது.
பலே எவ்வளோ
முன்னூத்தி ஐம்பது குயினா கேடுக்கா முன்னூத்தி ஐம்பது ரூபா.
கேளுங்க.
இது யாருக்குனது?
முந்நூறு ரூபா கொடுத்தா. முந்நூறு முந்நூறு பாறை ஒண்ணு முந்நூறு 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 முந்நூத்தி பத்து
பால்மி
இருபது நாற்பது அறுபது
கிளவிட்டு விட்டு நானூறு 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 நானூறு. ஐயா முன்னூறு முன்னூறு முன்னூத்தி பத்து இருபது இருபது முப்பது நாற்பது நாற்பது ஐம்பது எண்பது முன்னூத்தி எண்பது ரூபா.
அந்த மாதிரி நானூறு. அண்ணன் எடுத்துக்கோங்க.
ஏன் யாரு காடு கிடைக்கா வெறும் முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது முன்னூத்தி எண்பது தொண்ணூறு முன்னூத்தி தொண்ணூறு
நானூறு ரூபா ஒண்ணு கேளுங்க கேளுங்க கேளுங்க. நாங்க போதா நீங்க போதா.
என்ன மீன் வாங்க வந்திருக்கீங்க பாட்டி?
பலே
நானூறு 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 நானூறு
என்ன மீன்?
ஊர் வாங்க போயிருந்தேன்.
நானூறு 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 நானூத்தி
யாரு?
ஒரு ஆளு கூற போதில்ல நம்ம போதும்.
பத்து நானூத்தி பத்து இருபது நானூத்தி இருபது நானூத்தி முப்பது
வீட்டுக்கு தெரியாது, சொல்ல வேணாம்.
நூத்தி ஐம்பது கேளுங்கண்ணே கேளுங்க.
நானூத்தி நாற்பது.
சீப்பி எல்லாரும் நூறுரூவா வரும், ஏற்றிக்கிருவியா நீ?
எவ்வளோண்ணே? நானூத்தி நாற்பது நானூத்தி நாற்பது பிரியாக்காய் ராளைங்க பிரியாக்கா
மைனஸ்ல கிடக்கு, பிடிச்சிருவாங்களே.
ஓரியா மகாராஜா
போட்டு போகலையா?
ஏக்கா பிரியாக்கா ஏ எக்கா பிரியாக்கா ராளைங்க
போட்டு போயிருக்காங்க. அதுல மீன் வராதுல, நெத்தலிக்கு தானே போயிருக்காங்க.
நெத்திலிக்கா?
பத்திரம். நானூத்தி நாற்பது, நானூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, ஐநூறு, பத்து, இருபது, முப்பது, ஐம்பது, ஐநூத்தி அறுபது, எழுபது, எண்பது, அறநூறு, அறுநூத்தி பத்து, இருபது,
ராளைக்கல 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 ராளைக்கலக்கா உயனக்கா இருநூத்தி நாற்பது ரூபாக்கா. ஏ இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி நாற்பது இருநூத்தி ஐம்பது இருநூத்தி ஐம்பது அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது இருநூத்தி அறுபது எழுபது இருநூத்தி எழுபது எண்பது தொண்ணூறு முந்நூறு பத்து இருபது ஏ முன்னூத்தி இருபது அக்கா முன்னூத்தி இருபது முப்பது முன்னூத்தி முப்பது நாற்பது அக்கா முன்னூத்தி நாற்பது முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி ஐம்பது வெறும் முன்னூத்தி ஐம்பது அறுபது அறுபது அக்கா அறுபது
அறுநூத்தி அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே. அறுநூத்தி இருபது. கன்சி அக்கா அறுநூத்தி இருபது. ஏம்மா அந்த கிழக்கான கிழங்கு எவ்வளோ பண்ணலாம்?
முருகா ஆஃப் ஆயிருக்கு.
முந்நூறு, முந்நூறு, பத்து, இருபது, ஐம்பது, நானூறு, நாற்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, ஐநூறு, பத்து, இருபது, முப்பது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, அறநூறு, பத்து, இருபது,
கிஷோர் ஆளு ஏ கிஷோர் எங்க? ராளைக்கா நானூத்தி ஐம்பது எண்பது. ராளைக்கல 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 ராளு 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 நானூத்தி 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 ஐம்பது அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி அறுபது நானூத்தி எழுபது நானூத்தி எழுபது நானூத்தி எண்பது நாலு எங்க தொண்ணூறு ஐநூறு
முப்பது, ஐம்பது. அப்படி போ. பட்டு நெத்திலி இருக்கா? நெத்திலி
என்னண்ணே?
ஐநூறு ஐநூறு ரூபா.
நெத்திலி இருக்கா?
ஏ ராளு வெறும் ஐநூறு கேளுங்க இருக்கணும்.
நெத்திலி இல்லை, காலி ஆயிருச்சு.
வேணுமா?
ஐநூறு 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 ஐநூறு
நல்ல நெத்திலி தானா?
சூப்பர் நெத்திலி.
ஐநூறு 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 வேணுமா?
சரிண்ணே.
ஐநூறு இதான் ஐநூறு ஐநூத்தி பத்து ஐநூத்தி பத்து ஐநூத்தி இருபது
இன்னைக்கு அப்புறமேட்டு கேட்டுட்டு வரேன். ஒரு மூடை பழச்ச,
ஆ.
ஐநூத்தி இருபது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது அறுபது ஐநூத்தி அறுபது அறுபது எழுபது ஐநூத்தி எழுபது எண்பது ஐநூத்தி எண்பது ஐநூத்தி எண்பது
ஒரு முப்பது கிலோ பழச்ச. கன்சி வேற இல்லையா? அண்ணே பழனே
அறுநூறு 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 அறுநூத்தி பத்து அறுநூத்தி பத்து அறுநூத்தி இருபது அறுநூத்தி நாற்பது ஐம்பது அறுபது எழுபது எண்பது அறுநூத்தி எழுநூறு அடிக்குவா.
நூறு, நூறு, நூறு,
ஏ ஏழு நூறு எழுநூத்தி பத்து எழுநூத்தி பத்து. ஏ யாருக்காருகளுக்கு எழு எழுநூத்தி இருபது நாற்பது ஐம்பது எழுநூத்தி ஐம்பது எழுநூத்தி ஐம்பது யாருக்கானுமே எழுநூத்தி ஐம்பது ரெண்டு கிலோ எழுநூத்தி ஐம்பது ரூபா.
நாற்பது அண்ணா தொண்ணூறு வைங்கண்ணா.
தொண்ணூறு எழுநூத்தி தொண்ணூறு எண்ணூறு
அடி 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 ரெண்டு அடி.
ஆ கையில காசை வாங்க.
ஐம்பது அடி,
ரெண்டாயிரத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது.
இந்த அந்த நண்டை கொடுங்க.
அறுபது அடி.
பல்ல இதை நூற்றம்பது ரூபா அடிங்க.
இல்ல இல்ல அள்ளி கூட அள்ளி கூட கையா கையா நீங்க அள்ளி நீங்க அள்ளி விடுங்க, நீங்க விட்டுருங்கண்ணே.
அண்ணே ஆர் எஸ் பொண்டாட்டியார்னே, ஆர் எஸ் பொண்டாட்டியார்னே.
நீங்க விட்டு ஏ ராளைக்கிழ ராளைக்கிழ முன்னேறு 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 இதா இருக்கு.
கொஞ்சம் எடுத்தாங்க, கொஞ்சம் எடுத்தாங்க. பல்லா நூற்றம்பது ரூபா.
முட்டையும் தோலையும் கேளுங்கண்ணே. எவ்வளோ
பல்லா நூற்றம்பது ரூபா.
ஏன் நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி அறுபது நூத்தி அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு இரநூறு இரநூறு இரநூத்தி பத்து இரநூத்தி பத்து இரநூத்தி இருபது முன்னூறு
நாற்பது நாற்பது
நூத்தி முப்பது
முன்னூறு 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 முன்னூறு
என்ன
முப்பது முட்டை தோல் டிஆர் நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி முப்பது, நூத்தி
முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து ரூபாக்கா முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து முன்னூத்தி பத்து இங்க முன்னூத்தி பத்து இருபது
இருபது
முப்பது.
முப்பது முன்னூத்தி முப்பது முன்னூத்தி முப்பது நாற்பது முன்னூத்தி நாற்பது ஐம்பது எடுங்க.
நாற்பது போட்டுருங்க.
டிஆர்
நான் ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது. ஏ கிலோ கிலோ அறுபது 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 கார் அறுபது காரு ராணிக்கா மூணு கிலோ அறுபது ரூபா. ஏ கிலோ இருபது கிலோ இருபது கிலோ இருபது கிலோ இருபது கிலோ இருபது.
இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது ரூபாய், இருநூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது.
எவ்வளோ ஐயா?
அண்ணே முந்நூறு ரூபாய்.
பார்த்து
என்ன எவ்வளோ இருக்கு?
நூத்தி முப்பது ரூபா இருக்கு.
கூட காசுங்க வாங்க. யாருண்டு யாருண்டு யாருங்க?
மாறி பணம்
என்ன நூற்றி எண்பது.
பிடிக்கிறீங்களா? நான் ஜிபே பண்ணிட்டேன்.
ஆ புரியல.
நூற்றம்பது வச்சுக்கோங்க.
நூற்றி எண்பது ரூபா தொகை. என்ன அப்படின்னா ஆறு ரூபா கழிப்பான், இல்லை ஒம்பது ரூபா கழிப்பான். மீன் கையில் போட்டு கொடுக்கவா? ஒம்பது ரூபா கழிப்பான் கரெக்டா.
பிரியாக்கா பால் ஒரே மம்மா கொஞ்சம் தரண போட்டாச்சுல
ஏ கிலோ கிலோ நண்டைகள் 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 நூறு நண்டு நூறு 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 நூறு.
மீன் குறியாக்கா
யார் தோரணம்? அந்த மீனை தனியாக ஊறும் அவனுக்கு என்ன மீன் கேட்டேன். தொண்ணூத்தெட்டு நானூற்றி இருபத்தொம்போது முப்பத்தாறு எண்ணூற்றி முப்பத்தி ஏழு எட்டு மூணு ஏழு. செண்முககுமார் அதே தான். ஆயிரத்தி இரநூத்தி நாற்பது.
நண்டு கூறணும்ல கேளியா?
ஆமா.
நூறு நூறு பத்து இருபது முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது ஏமா நூத்தி முப்பது நூத்தி முப்பது நூத்தி முப்பது நண்டு நூத்தி முப்பது வேணுமாண்ணே எடுத்துக்கோங்க.
ஏ கிலோ கிலோ அறுபது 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 எழுபது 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 நானூத்தி இருபது. இப்ப அது முதல்ல போட்டு எப்படி
வேண்டாமா? நூத்தி முப்பது நண்டு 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 நூத்தி முப்பது ரூபாய். நூ ஏக்கா நல்ல நண்டுக்கா, குழம்பு வைக்கலாம், பொரிக்கலாம், என்னன்னாலும் செய்யலாம். நூத்தி முப்பது ரூபாக்கா. உயிரோடு கடிச்சிடாம நூத்தி முப்பது எடுத்துக்கோங்கக்கா.
ஏ கிலோ கிலோ நண்டைகள் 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 நூறு நூறு. ஐயா யாருக்காடு இருக்க நண்டை மீன் எல்லாம் சேர்ந்து நூறு.
நூத்தி முப்பதா
ஏ கிலோ நூறு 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 நூறு.
அண்ணே? இரநூத்தி முப்பது ரூபா தொகை சொல்லிருங்க. வாழ சொரணனுக்கு இரநூத்தி முப்பது தொகை
யாரு
போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம். உட்கார்ந்தது உங்களுக்கு தான் முதல் சிக்கா, வேற மாற்றமே கிடையாது.
என்ன ஒவ்வொரு தொகையை கையில கொடுத்து விடுங்கண்ணே.
எவ்வளோ போடுறீங்க?
என்ன ஒவ்வொரு தொகை போட்டாலும் கையில கொடுத்து விடுங்க.
எதுக்கா? யார் தொகையா? நிக்காங்களா? இல்ல இல்ல,
பள்ளத்துக்கு போறா. நான் ஒவ்வொன்னா போட்டிருக்குல ராஜாவுக்கு.
அவர் டெய்லி வாங்கிட்டு ஓடிடலாம் சிக்கன்.
ஆமா, முத்துக்கு ராஜாவுக்கு கொடுத்து விட்டு.
குமார் ஒரு முந்நூற்றி முந்நூற்றி முப்பது ஒரு முந்நூற்றி முப்பது மாதிரி முந்நூற்றி முப்பது ரூபா கொடுத்துரு குமார் அவங்களுக்கு.
அக்கா ராளுங்க
கொரோனா நான் வாங்கிக்க முத்து முந்நூற்றம்பது ரூபா தொகை.
ஒரு தொகையா
அறுபது ரூபா கேட்கல. அறுபது நண்டை பிறகு நண்டை நூறு ரூபாய்க்கு. அறுபது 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 எழுபது எழுபது எண்பது தொண்ணூறு நூறு பத்து நூற்றி பத்து ஐம்பது ரூபா தொகை.
பாலே முன்னூத்தி
நூற்றி பத்து இருபது முப்பது
ராஜாவுக்கு என்ன ராஜாவுக்கும் சொல்லிருங்க.
என்ன எடுங்க? நூற்றி முப்பது
ஒரு தொகை தானே ராஜாவுக்கு.
பிரியாக்கா ராளுங்க கூடையில முக்கிய வாங்கிக்க ஏதாவது
இதான் இருக்குல்ல,
நூற்றி முப்பது எடுங்க.
விற்கும்க்கா.
உங்களுக்கு அது
கூட இருக்கா?
மாதிரி அடுத்த மாறாத நானூற்றி நாற்பதுக்கு மாதிரி தொகை.
ரெண்டையும் வாங்கிட்டு போ.
யார் போட்டாது? அடே கிஷோரே
மஞ்ச கிளியே கேளுங்க, மஞ்ச கிளி.
வாங்க.
வீடியோ எடுத்துட்டு
ம்.
அறுபது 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 ரூபா. சீனக்கா காரு ராணிக்கா கார்ல அறுபது.
இரநூத்தம்பது ரூபா.
ஏ மெட்ராஸ் கிளினிக் அறுபது ரூபா கார்ல.
அது பெரிய மீனா இருக்கு, அதை விட.
ஏ ராளை கேளுங்க, ராளு. ஏ ராளை கேளுங்க,
யாருக்கா அறுபது அறுபது.
எடு அவ்வளத்தையும்.
ராளு நூத்தி ஐம்பது, ராளு நூத்தி
நல்ல மீனா இருக்குமோ?
இருநூறு இருநூறு
ஐம்பது, ராளு நூத்தி ஐம்பது. யாரு பால்னா அங்க போறவங்க ஏழாம்.
இருநூறு அடிக்கிறேன்.
இருநூறுபா, இருநூறு ராளு, இருநூறு ராளு.
ஏ கிலோ கிலோ
ஆ ராளு இருநூறு.
அறுபது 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 அறுபது.
பால்னு எடுத்துக்கோங்க.
இந்த இரநூறுவா.
ஏ நண்டை கேளுங்க, நண்டு நூறு, நூத்தி இருபது, நண்டு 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 நூத்தி முப்பது.
ஏ அறுபது. ஏ ராளுக்கா ராளுக்கா சீனக்கா.
இது எந்த ஊர்? இது தூத்துக்குடி.